ஏன்னா அங்க வந்து மம்தா பானர்ஜி உட்காந்துக்கிட்டு அந்த பாடுபடுத்துறாங்க மக்களை. சொல்லும்போது நம்ம தமிழ்நாட்டிலே வந்து இருபத்தாறுல வந்து நாங்க ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆ ராசா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முட்டாள் முட்டாள், இவர் ஒரு முட்டாள். கலைஞர் ஐயா இறந்த இடத்துல போய் இன்னைக்கும் முரசொலி பேப்பர் வைக்கிறாங்களாம். இந்த நேரத்துல பார்த்தோம்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி கூட ஒரு சில பதிவுகள் போடுறாங்க. அறுபத்தஞ்சு வருஷமா இந்த காங்கிரஸ்காரன் பயலுக நம் நாட்டை வந்து நாசப்படுத்தி வச்சிருக்காங்க. நாங்கெல்லாம் டூ ஜி பி ஊழல்லையே நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன். ஆ ராசா அவர்கள் வந்து சுதந்திர போராட்டத்தை கலந்துக்கிட்டு ஒண்ணும் போய் ஜெயிலுக்கு போயிட்டு வரல. நீயே ஊழல் அடிச்சுட்டு கொள்ளையடிச்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க. அதை வந்து என் பிள்ளைகள்கிட்ட இவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்க. ஏற்கனவே வந்து ஸ்கூல்களுடைய எஜுகேஷன் தரமே வந்து ரொம்ப மோசமா போய்கிட்டு ரொம்ப வெரி பூவராக இருக்கு. இந்த முருகர் மாநாடு வந்து இவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு பாத்தீங்களா?
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசி ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னொரு நாலு பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தாரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. Nine zero nine two three four five six four one ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதுதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்ப சமீபத்துல வந்து நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரை வந்துட்டு போனாங்க நிர்வாகிகள் கூட்டத்துக்கு. அப்ப வந்துட்டு போகும்போது அவர் அவங்க அவர் சொல்றாரு, நாங்க மகாராஷ்டிராவில் ஆட்சி பிடிச்சிட்டோம், டெல்லியில ஆட்சியை பிடிச்சிட்டோம், ஹரியானாவில் ஆட்சியை பிடிச்சிட்டோம், இங்கெல்லாம் வந்து டஃப்பான இருந்த ஏரியாக்கள்ல நாங்க வந்து ஆட்சியை பிடிச்சிட்டோம், அடுத்த எங்களுடைய டார்கெட் வந்து தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மாதிரி வெஸ்ட் பெங்கால்லையுமே வந்து அவங்களுடைய டார்கெட் இருக்கு. ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே வந்து ஆர்எஸ்எஸ் போய் அங்க நியூ ஆஃபீஸ் ஏற்கனவே இருக்கு. இப்போ வந்து அதோட ஒரு பெரிய பில்டிங் வந்து ஒண்ணு கட்டி அங்க போய் ஆர்எஸ்எஸ் மோகன் பாகவத் அவரும் மற்ற நிர்வாகிகளும் அங்க போய் டென்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க போய் அவங்களுடைய ஒர்க் வந்து கிராம கிராமமா போய் அந்த மக்கள்கிட்ட வந்து எடுத்து சொல்லுவாங்க, இந்த ஆட்சி எப்படி இருக்கு. ஏன்னா நிறைய மக்கள் வந்து நிறைய புரிதல் இல்லாம இருக்காங்க இல்லையா நம்ம மக்கள். அந்த மக்களுக்கு வந்து அவங்க எடுத்து சொல்லுவாங்க, இந்த கவர்மெண்ட் வந்தா எப்படி இருக்கும், உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு. பட் இவங்களுடைய அந்த அமைப்பு, ஆர்எஸ்எஸ்னுடைய அமைப்பு, அவங்க வந்து டிவைட் பண்ணிடுறாங்க. இந்த மக்கள்கிட்ட இப்படி பேசினா புரியும், இந்த மக்களுக்கு இது நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது பேருக்கு ஒரு நிர்வாகி மாதிரி பிரிச்சு நிறைய இடங்கள்ல வந்து டிராயிங் ரூம் மீட்டிங் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பெண்களுமே கலந்துக்கிட்டாங்க. மா இது அதாவது மகாராஷ்டிரா எலெக்ஷன் எல்லாம் பார்த்தோம்னா ஐம்பத்தி ஐயாயிரம் பெண்கள் கலந்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு பெண்கிட்ட போய் ஒரு விஷயம் போச்சுன்னா அந்த விஷயம் வந்து எவ்வளவு சீக்கிரமா மத்தவங்களுக்கும் போய் சேர்ந்துடும். எங்க வாய் சும்மா இருக்காது, நாங்க அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம், அதை வந்து மத்தவங்ககிட்ட சொல்லுவோம், இல்லாட்டி எங்களுக்கு தலையே வெடிச்சிடும். அது மாதிரி அதை வந்து நாங்க ஷேர் பண்ணுவோம். அதனால வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் பெண்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்ப அங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து கண்டிப்பா அங்க ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கும். ஏன்னா அங்க வந்து மம்தா பானர்ஜி உட்காந்துக்கிட்டு அந்த பாடுபடுத்துறாங்க மக்களை, இஸ்லாமியர்களோட ஓட்டுக்காக. அவங்க நம் நாட்டு இஸ்லாமியர்கள் கூட இல்லை, அவங்க வந்து ரோஹிங்கியன்ஸும் பங்களாதேசியும். அதனால அந்த அங்க வந்து கண்டிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும், ஏற்படணும் தான் அங்க இருக்க மக்களே நினைக்கிறாங்க. அதே மாதிரி அவர் சொல்லும்போது நம் தமிழ்நாட்டிலே வந்து இருபத்தாறுல வந்து நாங்க ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக அதுக்கு வந்து நம்மளுடைய எம்பி ஆ ராசா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முட்டாள் முட்டாள், இவர் ஒரு முட்டாள், எப்படி வந்து நாங்க தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லலாம், அதெல்லாம் இங்க முடியாது. ஏன்னா இது வந்து திராவிட மண்ணு, இங்க திராவிட சித்தாந்தம் தான் வந்து அதிகமா ஊறி போய் இருக்கு, அதனால இங்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஒரு ஒரு நாட்டின் உள்துறை அமைச்சர் அவரை வந்து மத்த எல்லாருமே வந்து அவர் அரசியல் சாணக்கியன் அப்படின்னு சொல்றாங்க. அவரை வந்து இவர் முட்டாள்னு சொன்னது மட்டும் இல்லாம ஸ்டாலின் வந்து தனிநபர் அல்ல. அதாவது வந்து நீ டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை சாச்சிட்டு ஆட்சியை பிடிச்சிருக்கலாம், ஏன்னா அவர் தனிநபர். ஹரியானாவுல ஆட்சியை பிடிச்சிருக்கலாம், ஹரியானாவும் தனிநபர். மகாராஷ்டிராவுல ஆட்சியை பிடிச்சிருக்கலாம், அதுவும் தனிநபர். ஆனா இங்க பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல ஸ்டாலின் வந்து தனிநபர் அல்ல, அவருக்கு பின்னாடி அண்ணா, பெரியார், அஹ் கலைஞர் இவங்க மூன்று பேருனுடைய தத்துவம் இப்படி நிக்குது அப்படிங்கிறாரு. அதாவது மூணு பேருனுடைய ஒரு அவங்க மூணு பேருனுடைய அந்த துவா, அவங்களுடைய எப்படி சொல்றதுன்னா அவங்களுடைய பிரார்த்தனை, அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குன்னு சொன்னா கூட ஏத்துக்கிறலாம். அதை விட்டு போட்டு மூன்று பேரு தத்துவம் இருக்கு அப்படிங்கிறவங்க, இவங்க மூணு பேரு என்ன தத்துவம், இன்னும் தமிழ்நாட்டு மக்கள் முட்டாளாவே இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு போல இந்த ஆ ராசா அவர்கள். இந்த மூன்று பேர் இருக்காங்க, அதனால வந்து ஸ்டாலினை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பதிலாக அஹ் ஸ்டாலினுடன் நாங்கள்லாம் இருக்கோம், அதாவது டி ஆர் பாலு இருக்காரு, கனிமொழி இருக்கிறாங்க, ராசா இருக்கேன், இப்படி சொல்லியிருந்தா கூட ஏத்திருக்கலாம். செத்து போனவங்களை வந்து வந்து செத்து போனவங்க அவங்கள வந்து இவங்க வந்து தத்துவமாக இருக்கிறாங்க அப்படின்ட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு அண்ணாவை தூக்கி பிடிப்பீங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு பெரியாரை தூக்கி பிடிப்பீங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு கலைஞர் தூக்கி பிடிப்பீங்க? உங்களுடைய மக்கள் வந்து முட்டாளு, மக்கள் வந்து மடையர்கள், மக்கள் வந்து மூட நம்பிக்கையில திளைச்சிருக்காங்க, இதெல்லாம் வேண்டான்னு சொல்ற நீங்க கலைஞர் ஐயா இறந்த இடத்துல போய் இன்னைக்கும் முரசொலி பேப்பர் வைக்கிறாங்களாம், காஃபி வைக்கிறாங்க, தயிர் வடை வைக்கிறாங்க, பொங்கல் வைக்கிறாங்க, இதெல்லாம் வைக்கிறாங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை இல்லையா? இதெல்லாம் அவர் எந்திரிச்சு வந்து சாப்பிடுவாரா? இதெல்லாம் படிப்பாரா?
இதை இதெல்லாம் எந்த சேர்த்தில சேர்க்குது? இதுல போய் அங்க போய் நின்றுகிட்டு பஜனை வேற கையை தட்டி மினிஸ்டர்ஸ் பஜனை பண்றாங்க இறந்தவருக்கு. அதெல்லாம் அவர் எந்திரிச்சு பாப்பாரா? அப்ப இதுல வந்து யார் வந்து மக்களை முட்டாளாக்குறாங்க? அவங்கள தெளிவாதான் இருக்காங்க, அரசியல்வாதிகள் தெளிவா இருக்காங்க. நம்ம தான் வந்து இன்னைக்கு முட்டாளுன்னு நினைச்சிட்டு இவர் பேசுறாரு. எனக்கு தெரிஞ்சு நானே நிறைய டைம் நினைப்பேன், ஆண்டவா சீக்கிரம் வந்து அமித்ஷா வாயில வெஸ்ட் பெங்காலையும் தமிழ்நாட்டையும் நாங்க பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயில வரணும். அதுக்கு ஏதாவது ஒரு லூப் ஹோல் வந்து கண்டிப்பா தெரியும். ஏன்னா நம்ம தமிழ்நாடு வந்து சவுத் இந்தியா, இந்தியாவில இருந்து சவுத் இந்தியாவுடைய கல்ச்சர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதுல நம்ம தமிழ்நாடு வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதுக்கு காரணம் வந்து மொழி பிரச்சனை தான். கிட்டத்தட்ட கேரளாவிலுமே ஹிந்தி ஓரளவுக்கு மக்களுக்கு தெரியும். மற்ற அதாவது நம்ம கர்நாடகா அண்டு ஆந்திரா இந்த சைடுமே அந்த மக்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும். பட் நம்ம தமிழ்நாடுல சுத்தமா வந்து ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷுமே நம்ம சரளமாக பேச மாட்டோம். அதனால நமக்கு வந்து ஒரு கனெக்டிங் லாங்குவேஜே இல்லாம அங்க நடக்கும் விஷயங்களை ஃபுல்லா நிறைய நமக்கு மறைச்சிருவாங்க. மறைச்சிட்டு இன்னைக்கு மீடியா என்ன காமிக்குதோ அதுதான் உண்மை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். கோத்ரா கலவரத்தை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். கோத்ரா கலவரத்தை வந்து அதாவது நான் கோத்ரான்னு சொல்றேன், ஆக்சுவலா பார்த்தா அதை வந்து குஜராத் கலவரம் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. குஜராத் கலவரத்துல அங்க அத்தனை இஸ்லாமியர்கள் வந்து இறந்தாங்கன்னு சொன்ன நம்ம அதற்கு முன்னாடி ஒரு ரயில் பெட்டியில சபர்மதி எக்ஸ்பிரஸ்ல வந்து ஐம்பத்தி ஏழு அப்பாவி மக்கள் இறந்தாங்க இல்லையா? அதை பத்தி யாருமே வந்து நம்ம பேச மாட்டேங்கிறோம். ஏன்னா பேச வைக்கல, அதை வந்து அப்படி மறைச்சிட்டாங்க. அப்ப அது அந்த ரயில் பெட்டியில இருந்தது எல்லாமே பஞ்சு மூட்டையா, இல்ல உமியா, இல்ல நெல்லா, அதெல்லாம் என்ன உயிரில்லாத ஒரு பொருட்களா? அந்த ஐம்பத்தி ஏழுடைய பேர் கூட நம்ம யாருக்குமே தெரியாது. ஐம்பத்தி ஏழு பேர்ல ஒரு பத்து பேர் பேர் கூட நமக்கெல்லாம் தெரியாது. ஆனா அதை அப்படியே ஃபுல்லா மறைச்சிட்டு அப்படி பார்த்தோம்னா இந்த குஜராத் கலவரத்துல இரண்டாயிரம் பேர் இறந்துட்டாங்க அப்படி சொல்லி நம் நாட்டினுடைய பாரத பிரதமர் வந்து இன்னைக்கு ஒரு கொலகார ரேஞ்சில வந்து சித்தரிச்சு சித்தரிச்சுட்டாங்க. அதைத்தான் வந்து இங்க இருக்கும் எல்லா மக்களும், இஸ்லாமியர் மக்கள் எல்லாருமே வந்து அதுதான் தெரியுது. ஏன்னா அதை வந்து சொல்லி சொல்லி வந்து மைண்ட்ல ஏத்திட்டாங்க. இந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ்ல இறந்த அந்த ஐம்பத்தி ஏழு பேரை இன்னைக்கு இருக்கும் எந்த மக்களுமே வந்து ஞாபகத்திலேயே இல்லை. அது மாதிரி இன்னைக்கு நான் அப்ப இது எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நான் அப்படி நினைக்கிறேன், இவ்வளவு விஷயங்கள் வந்து நமக்கு மறைச்சிட்டாங்க. இந்த கனெக்டிங் லாங்குவேஜ் இல்லாம ஆனதுனாலதான் இங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வந்து அவ்வளவு லேட் ஆகுது. ஏதாவது ஒரு லூப்கள் கிடைக்காதான்னு நானா நினைக்கும் போதுதான் இன்னைக்கு வந்து முருகர் மாநாடு வந்து நடந்திருக்கு. அதுல வந்து கண்டிப்பாக இந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக இது வந்து ஓட் பேங்காக மாறும். இதுல மா மாறுறதுக்கு வேற ஒன்றுமே இல்லை. ஏன்னா நிறைய மாற்று கட்சிக்காரங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு அசப்பு கொடுத்துருக்கு. ஏன்னா நானூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆஹ் இன்னைக்கு ஆளும் அரசாங்கம் மாநாடு நடத்துனதுக்கும் இங்க மக்களாக சேர்ந்து நடத்தும் மாநாடுக்கும் எவ்வளவு டிஃப்ரெண்ட் பாருங்க. சேர்கள் எல்லாம் அவங்களா ஒரே மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க, குப்பைகளை அள்ளி போட்டுட்டாங்க, தன்னோட சொந்த காசுல வந்திருக்காங்க அத்தனை பேருமேவும். யாருக்குமே வந்து சாப்பாடு இன்னொன்னு பார்த்தோம்னா எந்த கலாட்டாவும் இல்லை, ஆஹ் சல சலனம் இல்லை, அதாவது ரொம்ப அமைதியா ரொம்ப டிக்னிட்டியா, கரெக்டான வார்த்தை பண்ண ரொம்ப டிக்னிட்டியா ஒழுக்கமா வந்திருக்காங்க. சாப்பிட்ட கடைகள் எல்லாம் கரெக்டா காசு கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்க ஜேப்ல இருந்துதான் தன்னுடைய சொந்த செலவுல அவங்க எல்லாம் போய் தன் சொந்த காசு எடுத்து டீ காஃபி கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டுருக்காங்க. கரெக்டா வண்டி வாடகைகள் கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்கும் நடந்து முடிஞ்சு இப்போ த்ரீ டேஸ் ஆகுது. பட் எல்லாமே பார்த்தோம்னா அதாவது யாருமே வந்து குறைய சொல்ல முடியல. இன்னைக்கு இருக்கிற அந்த இரநூறுபா ஊபிஎஸ் அந்த அந்த கேங்ஸ் எல்லாருக்குமே வந்து வயிறு எரியுது, நம்ம எதையாவது செஞ்சிருக்கலாம் அப்படின்ட்டு. இந்த நேரத்துல பார்த்தோம்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி கூட ஒரு சில பதிவுகள் போடுறாங்க. ஆக்சுவலா அவர் வராதது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்திருந்தாருன்னா இது எல்லாமே வந்து சூப்பர் ஸ்டாரை பாக்குறதுக்காக வந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்க மீடியா வந்து திருப்பி விட்டுருக்கும். ஏன்னா நம்மளுடைய மீடியாவை பத்தி நமக்கு தெரியும், ஏதாவது சாக்கு கிடைக்காதா அதை வச்சு வந்து ஊதி பெருசாக்கி விட்டுறலாம்ட்டு. கரெக்டா பார்த்தோம்னா அங்க எந்த செலிபிரிட்டிஸுமே வந்து அன்னைக்கு இல்லை, இல்லாட்டினா இந்த செலிபிரிட்டி வந்தாங்க, இந்த நடிகர் நடிகை வந்தாங்க, இவங்களுக்காகத்தான் இவ்வளவு கூட்டம் கூடியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரோ மற்ற ஒரு செலிபிரிட்டிஸோ வராததுமே வந்து இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அப்ப உங்களுக்கு தெரியுது வந்தது எல்லாமே வந்து ஆஹ் முருகருக்காகத்தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னா இது வந்து தமிழ் கடவுள், ஆஹ் இங்கிலீஷ் கடவுள், அதாவது அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, தமிழ் கடவுள் நம்மளுடைய கடவுள் கடவுள் தான், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கடவுள் தான். ஆனா அவர் கும்பிடுறது வந்து இந்து மக்கள் தான். இப்ப நான் ஒரு இஸ்லாமியர், நான் போய் முருகரை போய் கும்பிட போறது இல்ல, ஒரு கிறிஸ்தவரை போய் கும்பிட போறது இல்ல, நாங்க அங்க கோயில போய் நாங்க உண்டியல் போட போறது இல்ல. கும்பிடுறது எல்லாமே இந்து மக்கள் இந்து மக்கள் தான் போய் முருகர் கோயிலுக்கு போறாங்க, அவங்கதான் விரதம் இருக்கிறாங்க, மத்த யாரும் அங்க போய் கும்பிட போறது இல்ல, விரதம் இருக்க போறது இல்ல. இதை வந்து இன்னைக்கு இருக்கும் ஒரு இளைஞர்களே வந்து அதை பத்தி பேசும்போது நான் அவங்களெல்லாம் மதிக்கிறேன், அவங்களோட வீடியோஸ் எல்லாம் நான் பாக்குறேன், நல்ல புத்திசாலி அவங்கெல்லாம். பட் அவங்களே வந்து இந்த டைம்ல வந்து இது தமிழ் கடவுள், இது வந்து தமிழர்களாக சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிறாங்க. இல்ல, கேரளாவில இருந்தெல்லாம் வந்திருக்காங்க, ஆந்திராவில இருந்து வந்திருக்காங்க, பெங்களூர்ல இருந்தெல்லாம் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் தமிழர்கள் இல்ல, ஆனா முருகரை கும்பிடுபவர்கள். கேரளாவில இருந்தா எத்தனையோ என் ஃப்ரெண்டு கேரளாவில இருக்காங்க, அவங்க அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வந்ததாக நேத்து சொன்னாங்க. அவங்க எல்லாம் வண்டியில இருந்து இங்க இருந்து போனாங்கப்பா அப்படின்னு சொல்லி. ஓ, அப்ப கேரளா மலையாளிஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஒரு ரெண்டு பேர் வந்திருந்தா கூட இது வந்து இந்த மாநாடு வந்து ஒரு சக்சஸ் தான். ஏன்னா வேற மாநிலத்தில இருந்து பல நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வரணும். இப்ப எங்க ஊர்ல இருந்து நாங்க மதுரை வரணும்னாலே வந்து கிட்டத்தட்ட நூத்தி பத்து கிலோமீட்டர் ஆகும். அது மாதிரி கேரளாவில இருந்து வரும்போது கண்டிப்பாக இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் ஆகும். அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த எழுச்சி வந்து முருகருக்காகவும் ஒரு ஹிந்துத்துவாவுக்காகவும் பாஜகவுக்காகவும் இது அரசியலாக மாறினாலுமே தவறு இல்லை அப்படிங்கிற. ஏன்னா இன்னைக்கு ஊழல் ஆட்சி வந்து கண்டிப்பாக ஒழியணும். அதுதான் ராஜ்நாத் சிங் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு தடவை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, உங்களுடைய மாநிலத்தை வந்து ஊழல் இல்லாத மாநிலமாக நாங்க மாற்றி காட்டுறோம் அப்படிங்கிறாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தவே பாத்துக்கிறோம். உத்தரப்பிரதேசம் மாதிரி இந்தியாவுல ஒஸ்டான, அதாவது வெஸ்ட் பெங்கால் மாதிரி ஒஸ்டான மாநிலமாக இருந்தது. இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் வந்ததுக்கு பிறகு சட்டம் ஒழுங்குல இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கு. வளர்ச்சியில நமக்கு பின்னாடி தள்ளிட்டு மேல போய்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாம் கரெக்டா அந்த டயத்துக்கு போயிடணும். எல்லாமே வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு பயோமெட்ரிக் கொண்டு வந்துட்டாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு எல்லாமே வந்து ரேஷன் கார்டு இருக்கு, பட் ரேஷன் பொருட்கள் இருக்காது. அப்ப கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு எதுக்கு உங்களுக்கு சேலரி கொடுக்குறோம், நீங்க வாங்கிக்கோங்க. அதை வந்து இல்லாத மக்களுக்கு வந்து டூ டைம்ஸ் கொடுக்குறாங்க. அங்க இங்க நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஒரு டைம் தான் கொடுக்குறாங்க. ஆனா இதுக்கு காசு எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. அது மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு சத்துணவுக்குமே நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய ஃபண்டு கொடுக்குறாங்க. அது எல்லாமே இவங்க வந்து நமக்கு மறைச்சிடுறாங்க. இப்ப ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, உங்க மாநிலத்தை நாங்க இன்னும் மாற்றி காமிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மகாராஷ்டிராவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்க வந்து எல்லா மாநில மக்களும் தமிழ், ஹிந்தி, உருது, தெலுங்கு, கன்னடம், போஜ்புரி எல்லா மொழி பேசும் மக்கள் வந்து மகாராஷ்டிராவுல இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் வேலை கிடைக்குது. அதனால என் நம்ம எல்லாம் இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, நம்ம மும்பையில இருந்து வர்ற ட்ரெயின்ல கன்னியாகுமரி, ஆஹ் திருநெல்வேலி, நாகர்கோயில் ட்ரெயின்ல எல்லாம் பார்த்தோம்னா அதுல வர்ற எல்லாருமே பார்த்தோம்னா தமிழர்கள் தான். ஆஹ் கரூர்ல கொஞ்சம் பேர் இறங்குவாங்க, நிறைய போய் அந்த அதாவது நம்முடைய தென் மாவட்டங்கள் போய் சேருவாங்க. தென் மாவட்டங்கள்ல வந்து அதிகமான தொழில் வாய்ப்புகள் இல்லாததுனால அந்த மக்கள் எல்லாமே அங்க போய் இட்லி தோசை கடை மாவு விற்பாங்க. குஜராத்லேயும் எனக்கு தெரியும், நாங்க தங்கியிருந்த ஹோட்டலுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து ஒரு தமிழர். அந்த கடையில வந்து பார்ட் டைமாக அவர் வந்து அங்க பிசினஸ் பண்ணுவாங்க. இட்லி பிசினஸ் தான் பண்ணுவார், சட்னி சாம்பார் அதெல்லாமே வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இவர் அங்க வச்சு கமிஷனுக்காக வியாபாரம் பாக்குறாங்க. இப்பெல்லாம் ஒரு சில வீடியோஸ் எல்லாம் அவங்க போடுறாங்க, அங்க இருக்க வடநாட்டு மக்கள் இங்க வந்து வேலை பார்த்து பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்றாங்க. தயவு செய்து அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. நம்முடைய தமிழ் மக்களும் இங்க சரியான வேலை வாய்ப்புகள் இல்ல இல்லாம குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருக்கும் மக்கள் வந்து அங்கதான் போறாங்க. வட மாநிலங்கள்ல போய் நிறைய மாவு பிசினஸ், இட்லி பிசினஸ், ஈவினிங் ரோட்டோர கடைகள் எல்லாம் நிறைய போட்டு விற்கிறாங்க. அதனால வந்து இந்த வார்த்தைகளை வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு வீடியோ போடுறது நல்லது. ஏன்னா இப்ப அந்த மக்கள் எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து நிறைய அப்சர்வ் பண்ணி பாக்குறாங்க. அந்த அளவுக்கு இப்ப தக் லைஃப்னு படம் இருக்கு இல்லையா, ஐயோ வடநாட்டு மீடியாவில குறிப்பா பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாமே தக் லைஃபை கழுவி ஊத்தி வச்சிருக்காங்க. அந்த ஏஜ் டிஃப்ரெண்டாக வந்து இவங்க வந்து ஆஹ் படத்துல நடிக்க வைக்கிறது சவுத் இந்தியாவில ரொம்ப அதிகமாக இருக்கு. அங்க அமிதாப் பச்சன் செஞ்சாரு, இங்க வந்து இப்ப கமலஹாசன் பண்ணியிருக்காரு, விஜய் சேதுபதி பண்ணியிருக்காரு, ரஜினிகாந்தும் நயன்தாராக்கும் இவ்வளவு ஏஜ் டிஃப்ரெண்ட், இவங்க இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கழுவி ஊத்த ஆரம்பிச்சாங்க. அந்த கலாச்சார சீரழிவு வந்து ரொம்ப நோட் பண்றாங்க. பீகாரிகளை நம்ம திட்டுறோம் இல்லையா, அதெல்லாம் அவங்க பேசி வீடியோ போடுறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க வந்து நம்மளை வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப தனி நாடு மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க அப்படின்னு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நமக்கு வந்து அந்த மொழி புரியாததுனால. அவங்கள நம்ம நம்மளை வந்து அவ்வளவு வெறுக்கலை, இன்னும் சொல்ல போனா அவ்வளவா இல்லை, பெரும்பாலும் வெறுக்க மாட்டாங்க. நமக்கு நம்ம பேசுறது புரியாட்டி கூட அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதான் முயற்சி பண்ணுவாங்களே தவிர இங்க இருக்கும் அரசியல்வாதிகள் வந்து நமக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு பிரிவினை ஏற்படுத்துறாங்க. இது ராஜ்நாத் சிங் சொன்ன மாதிரி நம்ம இந்த விஷயத்த மைண்ட்ல ஏத்திக்கிட்டு நம்ம என்ன பண்ணுனா அடுத்து வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும், ஆஹ் அது வந்து நம்ம என்னன்னு செய்யணும். இப்ப செந்தில்குமார் அண்டு பாண்டியன் அப்படிங்கிற ஐடியில இருந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு சொல்லி. நீங்க ஏதாவது எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க chinnappaganesan சாருடைய நம்பரை வந்து வீடியோல ஃபர்ஸ்ட் போடுவாங்க, நீங்க அவரை காண்டாக்ட் பண்ணி பேசலாம். இன்னொரு உதவி நான் உங்கள்கிட்ட எல்லாரும் கேட்கறது வந்து, நான் பேசுற விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அப்படி பிடிக்கலன்னா நீங்க என்ன, ஏன்னா என்ன விஷயம் நான் பேசணும்னு சொல்லுங்க, அந்த டாபிக்கை பத்தி நான் பேசுவேன். நார்த் இந்தியன்ஸ் விஷயம் எனக்கு நிறைய தெரியும், அதுகளை பேச எனக்கு விருப்பமாக இருக்கு. மோடி ஐயாவினுடைய திட்டங்கள் நிறைய இருக்கு, அது வந்து மக்களுக்கு எப்படி கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க, ஒவ்வொரு மாநிலத்துல எவ்வளவு முயற்சிகள் போய் அந்த மக்கள்கிட்ட சேர்ந்திருக்கு. இந்த பத்து வருஷத்துல வந்து அவ்வளோ ஒரு முன்னேற்றம் நம் நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அறுபத்தஞ்சு வருஷமா இந்த காங்கிரஸ்காரன் பயலுக நம் நாட்டை வந்து நாசப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஓட்டுக்காக பார்த்தோம்னா அந்த மக்கள் வளர்ச்சியை அடையாம பார்த்திருக்காங்க. குறிப்பா பீகாரெல்லாம் பார்த்தோம்னா ரொம்பவும் பின்தங்கிய மாநிலம். ஆனா அந்த மாநிலத்தில இருந்து தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸும் அவ்வளோ வர்றாங்க. அப்படி நிறைய விஷயங்களை வந்து மாற்றத்தை நம்மளுடைய மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. அதனாலதான் வந்து எனக்கு மோடி அரசாங்கத்தை பத்தி பேசும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆஹ் இப்ப நான் பேசுறது உங்களுக்கு இருக்கு இல்லையா, அது மாதிரி நீங்க ஏதாவது சொல்லுங்க. அதே மாதிரி வந்து நான் பேசுறதை நிறைய பேர்ட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. குறிப்பா பெண்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க. எங்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் நாலு பேர்கிட்ட வெளியே சொல்லுவாங்க. ஏன்னா நான் ஒரு இஸ்லாமியரா இருந்து இந்த விஷயங்களை பேசும்போது எவ்வளவு விஷயங்கள் வந்து எனக்கும் நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதனால வந்து நீங்க எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். நீங்க கமெண்ட்ஸ்ல நீங்க சொன்னீங்கன்னா உங்க கமெண்ட் எல்லாம் நான் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பா நான் ரீட் பண்ணுவேன். என்னால் ரிப்ளை கொடுக்க முடியாட்டியும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். செந்தில்குமார் சார் மிகவும் நன்றி. பாண்டியன் சார் வந்து நிறைய நாள் ரெண்டு மூணு வீடியோல கண்டிப்பா உங்க ஐடியிலேருந்து எனக்கு நீங்க thank பண்றீங்க. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு இஸ்லாமிய பெண் பேசும்போது அதை கடந்து போகாம எனக்கு நீங்க ஆதரவு கொடுக்குறீங்க. நார்தன் மீடியா, டிஎன் நியூஸ்லாம் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே பல ஆயிரங்கள் லட்சங்களை கடந்து தான் போயிருக்கு. இதுக்கும் நீங்க ஆதரவு தரணும் தான் என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோளா நான் வைக்கிறேன். மறுபடியும் ஆ ராசா அவர்களுக்கே வர்றேன். அவர் வந்து சென்னையில ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல வந்து ஸ்கூல் பிள்ளைங்க கலந்துருக்காங்க. அந்த ஸ்கூல் பிள்ளைகள்கிட்ட பேசும்போது பெருமையா சொல்றாரு, நாங்கெல்லாம் டூ ஜி பி ஊழல்லையே நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன், ஆஹ் அதாவது சிபிஐ இடி எல்லாரையும் வந்து நான் தண்ணி குடிக்க வச்சவன் அப்படின்னு சொல்றாரு. ஆ ராசா அவர்கள் வந்து சுதந்திர போராட்டத்தை கலந்துக்கிட்டு ஒண்ணும் போய் ஜெயிலுக்கு போயிட்டு வரல. அவர் வந்து ஊழல் பண்ணிட்டு ஒரு குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்ட நபராக ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அதை வந்து ஸ்கூல் பிள்ளைய முன்னாடி பேசும்போது அந்த பிள்ளைகளுக்கு வந்து எப்படி எடுத்துக்கிருவாங்க? நல்ல விஷயங்களை பேசணும். நல்ல முதல்ல வந்து அந்த கூட்டத்துக்கு கூப்பிடுறவங்கள நல்ல ஆட்களை கூப்பிடுங்க, ஒரு ஊழல் பண்ணாதவங்களை கூப்பிடுங்க, இல்லாட்டி என்ன ஒரு நாட்டு பற்று இருக்கிற ஆளுகளை கூப்பிடுங்க. அதை விட்டு போட்டு இப்படி ஊழல் பண்ணவங்க ஜெயிலுக்கு போனவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசினா அவங்க வாயிலிருந்து அதுதான் வரும். அப்ப அந்த பிள்ளைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அந்த டீச்சர்ஸ் எல்லாம் என்ன நினைப்பாங்க? நினைக்க மாட்டாங்களா? நீ ஏன் ஊழல் அடிச்சுட்டு கொள்ளையடிச்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க, அதை வந்து என் பிள்ளைகள்கிட்ட இவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி காரி துப்ப மாட்டாங்களா? இந்த பிள்ளைய போய் வீட்டை போய் சொன்னா வீட்லயும் காரி தானே துப்புவாங்க. ஏற்கனவே வந்து ஸ்கூல்களுடைய எஜுகேஷன் தரமே வந்து ரொம்ப மோசமா போய்கிட்டு ரொம்ப வெரி பூவராக இருக்கு. அதை முன்னேற்றத்துக்கு உண்டான எந்த வ வழியும் இல்லாம வாய்க்காலும் இல்லாம இருக்கு. அதை பத்தி எதுவும் பேசாம எப்ப பார்த்தாலும் இவங்க புராணமாத்தே இருக்கு. இதெல்லாம் என்னைக்கு வந்து இதுக்கு ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னே தெரியல. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் கண்டிப்பா சீக்கிரமாக ஒரு நல்ல மாற்றம் வரணும்னு தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். இப்ப அமித்ஷா அவர்களை முட்டாள்னு சொன்னாரு இல்லையா, அவர் முட்டாள் இல்ல, அவர் சாணக்கியர் தான். ஆனா இந்த பயம், இந்த முருகர் மாநாடு வந்து இவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு பாத்தீங்களா? இந்த பயம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து இன்னும் கூடத்தான் செய்யணும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு உறுதியாக எப்படின்னா, இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து ஏதாவது தவறான ஒரு பதிவு போட்டுட்டா உடனே அதை வந்து நம்ம மாத்தி காட்டுங்க. அதாவது வந்து ஏதாவது ஒரு பொய் விஷயம் நிறைய வந்து இப்ப பரவிக்கிட்டு இருக்கு இல்லையா, அது வந்து இல்லைங்கிறத வந்து நம்ம அடிச்சிடணும், காலி பண்ணிடணும். அப்பதான் வந்து அது வந்து அதிகமாக பரவாம தடுக்க முடியும். இதுவுமே வந்து நம் நாட்டுக்கு செய்யற ஒரு சேவை தான். ஏன்னா இன்னைக்கு வந்து எங்க ஊர்லலாம் பார்த்தோம்னா நிறைய கஞ்சாலாம் குடிச்சிட்டு பிள்ளைகள்லாம் ரோட்ல அலையிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படணும்னா கண்டிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கும் நான் நம்புறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.